Welcome to Pukalakkam channel. இன்னைக்கு நம்ம புகழாக்கம் சேனல்லேருந்து பொது தமிழ்லேருந்து இலக்கண பகுதியிலேருந்து தமிழ் எழுத்துக்களின் வகை தொகைகளை வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் தமிழ் மொழியின் வந்து இலக்கண வகைகள் வந்து எத்தனை வகைப்படும் அப்படின்னா 5 வகைப்படும். இந்த இலக்கண வகைகள் 5 வகைப்படும். அந்த இலக்கண வகைகள் என்னென்னு பார்த்தோம்னா எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி, இந்த 5. அதுக்கப்புறம் தமிழ் எழுத்துக்களின் வகைகள் எத்தனை அப்படின்னு பார்த்தோம்னா உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து, ஆயுத எழுத்து. உயிரெழுத்துக்கள் வந்துட்டு மொத்தம் வந்து 12 எழுத்துக்கள் இருக்கு. இந்த 12 எழுத்துக்களும் வந்து கழுத்தை வந்து இருப்பிடமாக கொண்டு பிறக்கின்றது. இந்த உயிரெழுத்துக்களை 2 வகைகளாக பிரிச்சிருக்காங்க. அந்த 12ஐ குறிலாகவும் நெடிலாகவும். இந்த குறில்ல 5உம் நெடில்ல 7உம் இருக்கு. குறில்ல என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அ, இ, உ, ஏ, ஓ. இந்த 5உம் ஒரு மாத்திரை அளவு கால அளவுல வந்து ஒலிக்கக்கூடியது. நெடில வந்து 7 எழுத்துக்கள் இருக்கு. அது என்னன்னா ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இந்த 7உம் 2 மாத்திரை அளவுல ஒலிக்கக்கூடியது. நெக்ஸ்ட் மெய்யெழுத்து. மெய்யெழுத்து வந்து மொத்தம் 18 எழுத்துக்கள் இருக்கு. இந்த 18 எழுத்துக்கள் வந்து 3 வகைகளா பிரிக்கப்படுது. அது என்னன்னா வல்லினம், மெல்லினம், இடையினம். 3 வகைகள் அப்படின்னு. இந்த வல்லினம்ல இருக்கிற கசடா தப, இப்போ இந்த 6உம் மார்பை வந்து இருப்பிடமாக கொண்டு பிறக்கின்றது. மெல்லினம் வந்துட்டு இங்கு இன்ச், இன், இன், இம், இன், இந்த 6உம் மூக்கை வந்து இருப்பிடமாக கொண்டு பிறக்கின்றது. இடையினம் வந்துட்டு இ, இர், இல், இவ், இல், இந்த 6உம் கழுத்தை வந்து இருப்பிடமாக கொண்டு பிறக்கப்படுகிறது. மெய்யெழுத்துக்கள் வந்து ஒலிக்கக்கூடிய கால அளவு என்னன்னு பார்த்தோம்னா அரை மாத்திரை அளவு கால அளவுல ஒலிக்கப்படுகிறது. இதுல வந்து வல்லினம் வந்து மார்பு, மெல்லினம் வந்து மூக்கு, இடையினம் வந்து கழுத்தை இருப்பிடமாக கொண்டு பிறக்கப்படுகிறது. அடுத்து நெக்ஸ்ட் உயிர்மெய் எழுத்து. உயிர்மெய் எழுத்துல வந்துட்டு உயிரெழுத்துக்கள் 12உம் மெய்யெழுத்துக்கள் 18உம் இது பண்ண சேர்ந்ததுதான் வந்து உயிர்மெய் எழுத்துக்கள். மொத்தம் இது வந்து 216 எழுத்துக்கள். இந்த உயிர்மெய் எழுத்து 2 வகைகளாக பிரிக்கப்படுகிறது. அவை என்ன என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில் அப்படின்னு பிரிக்கப்படுகிறது. இந்த உயிர்மெய் குறில் அப்படின்றது என்னன்னு பார்த்தோம்னா நம்ம அந்த உயிரெழுத்துல குறில் பார்த்தோம்னா இந்த 5 எழுத்துக்களும் இன்ட்டு 18 மெய் எழுத்துக்களும் சேர்ந்ததுதான் உயிர்மெய் குறில் அப்படின்னு. உயிர்மெய் நெடில் அப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா நெடில் இருக்கிற இந்த 7 எழுத்துக்களும் இன்ட்டு 18 எழுத்துக்கள் இதெல்லாம் சேர்ந்ததுதான் வந்துட்டு உயிர்மெய் நெடில் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து நெக்ஸ்ட் ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து வந்து ஒரு எழுத்துக்களை கொண்டது. அந்த எழுத்து என்ன அக்கு. இதை வந்துட்டு ஆயுத எழுத்து வந்துட்டு எத்தனை அளவு கால அளவு கொண்ட மாத்திரை அப்படின்னா அரை கால அளவு கொண்ட மாத்திரை. இந்த ஆயுத எழுத்து வந்து தலையை வந்து இருப்பிடமாக கொண்டு பிறக்கப்படுகிறது. அடுத்து தமிழ் மொழியின் தொகைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, உயிர்மெய் எழுத்து 216, ஆயுத எழுத்து 1. இந்த தொகைகள் மொத்த தொகை தான் வந்துட்டு 247. தமிழ் எழுத்துக்களின் தொகை வந்து மொத்தம் 247. இதுல என்னென்ன மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா இதுல வந்துட்டு நம்ம வந்து இந்த மாத்திரை அளவு கேட்கலாம். குறில்னா ஒரு மாத்திரை அளவு, நெடில்னா 2 மாத்திரை அளவு, மெய் எழுத்துக்கள் அப்படின்னா அரை மாத்திரை அளவு, ஆயுத எழுத்துக்கள் அப்படின்னா அரை மாத்திரை அளவு. ஆயுத எழுத்தும் மெய் எழுத்தும் அரை மாத்திரை அளவு, உயிரெழுத்துக்களும் மெய் எழுத்துக்களும் இது குறில் எழுத்துக்களும் குறில் எழுத்துக்கள் 1, நெடில் எழுத்து 2. அதுக்கப்புறம் எங்கிருந்து எழுத்துக்கள் பிறக்கின்றது அப்படின்னு இது பண்ண கேட்கலாம். அது என்ன வல்லினம் வந்துட்டு நம்ம உயிரெழுத்துக்கள் வந்து கழுத்தை இருப்பிடமாக கொண்டு படுது. கழுத்தை வந்து இருப்பிடமாக கொண்டு பிறக்கப்படுது உயிரெழுத்துக்கள் அண்டு இடையினம். அதுக்கப்புறம் வல்லினம் மார்பையும் மெல்லினம் மூக்கையும் ஆயுத எழுத்துக்கள் வந்து தலையையும் இருப்பிடமாக கொண்டு பிறக்கப்படுகிறது.